ம், எல்லா வில்லேஜஸ்லயும் இதே ப்ராப்ளம் தான் போல இருக்கு. இந்த லக்கேஜ் தூக்கிட்டு நான் எவ்வளவு தூரம் நடக்க போறேன்னு தெரியலையே. எக்ஸ்கியூஸ் மீ, இங்க இருந்து நாவலூருக்கு பஸ் இருக்கா?
இந்நேரத்துக்கு பஸ் கிடையாதுமா, இனிமே சாயங்காலம் தான், நடந்து தான் போகணும்.
எவ்வளவு தூரம்?
பக்கம்தான், நாலு மைல்.
My goodness, நாலு மைலா? ம், நடராஜா சர்வீஸ் தான். அப்பா, நல்ல வேளை ஒரு மாட்டு வண்டியாச்சும் கிடைச்சதே. Lift, lift please, lift. வண்டிக்காரரே, வண்டி நாவலூருக்கு தானே போகுது?
ஆமா.
நானும் அங்கதான் போகணும், கொஞ்சம் டிராப் பண்ணிடுறீங்களா?
அதெல்லாம் முடியாதுமா. வேணும்னா ஊருக்குள்ள இறக்கி விட்டுறேன்.
அதுதான் நானும் சொன்னேன். சரி, இறக்கி விடுறதுக்கு எவ்வளவு பணம் வேணும்?
பணம் ரொம்ப இருந்துச்சுன்னா ஒரு ஜோடி மாடு வாங்கி கொடுங்களேன். பின்ன என்னம்மா, எங்க ஊருக்கு விருந்தாளி வந்திருக்கீங்க, உங்ககிட்ட காசு வாங்க முடியுமா? ஏறிக்குங்க.
Thank you. நன்றின்னு சொன்னேன்.
அப்படியா? ஏறிக்குங்க.
என் கையை கொஞ்சம் பிடிச்சுக்கிறீங்களா?
பாத்து மெதுவா.
ம், போலாம்.
ஏய், கிராமத்துல இந்த மாதிரி உதவி ஒத்தாசைக்கெல்லாம் காசு வாங்க மாட்டோம்.
ஓ சாரி.
சரி சரி, அது இருக்கட்டுங்க. டவுன்ல தான் தொட்டதுக்கெல்லாம் காசு, கிராமத்துல அவசியம் இருந்தாதான் காசு வாங்குவோம்.
ம், நீங்க சொல்றத நான் ஒத்துக்கிறேன்.
ம். Hey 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 ah hey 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 ah hey hey.
வண்டிக்காரரே, நான் கொஞ்ச நேரம் வண்டியை ஓட்டி பார்க்கட்டுமா?
வேணாங்க, மாடு மிரளும். இதை சாதாரண நினைச்சிடாதீங்க. ஏரோப்ளேனை கூட ஈஸியா ஓட்டிடலாம், ஆனா அந்த ஒத்த மாட்டு வண்டியை ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். அது வெறும் மிஷின்ல ஓடுது, இது உயிருள்ள ஜீவன். இது போக்கிலே வண்டி ஓட்டி ஆகணும். ஹை ஹை ஹை.
ம் ம் ம்
ஆ சொல்லுங்க முதலாளி. இப்போதான் ஒரு லோடு ஏத்திட்டு ரெண்டாவது லோடு ஏத்த போறேன். ஆ சரி சரிங்க. ஹோ ஹோ ஹோ. அம்மா நான் தெக்க போகணும், நீங்க இங்க இறங்குங்க.
ம்
இப்படியே போனா உங்க ஊர் வந்துடும்.
ஆ சரிங்க.
உதவி பண்ணணுமா?
வேணாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
இதாங்கம்மா, நேரா போங்க.
இந்த பக்கம் தானே? ரொம்ப thanks.
அதெல்லாம் வேண்டாங்க. Hey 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 hey.
Hi.
Hi.
நீ இதே ஊர் தானா?
ஏன் சந்தேகமா இருக்கா?
இல்ல, நாவலூர் கிராமத்துல டவுன் பையன் கெட்டப்ல தனியா தெரியறியே, அதான் கேட்டேன்.
நீங்க நினைச்சது சரிதான். நாங்க இந்த நாவலூருக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு.
Okay, anyway, I'm Tara.
I'm Moosa.
Nice to meet you.
சரி, நீங்க எங்க போகணும்?
மிஸ்டர் உலகநாதன் வீட்டுக்கு.
ஓ, அவர் வீட்டுக்கா? வாங்க நான் காட்டுறேன்.
ம்
நீங்க உலகநாதன் ஐயாவுக்கு சொந்தமா?
ம்
லீவை என்ஜாய் பண்றதுக்காக இந்த கிராமத்துக்கு வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, நான் இங்க ஒரு ரிசர்ச் விஷயமா வந்திருக்கேன். சும்மா கொஞ்ச நாள் அவரோட கெஸ்டா இருப்பேன், அவ்வளவுதான்.
ஓ அப்படியா?
ஏன், என்ன ரிசர்ச் பண்ண வந்திருக்கேன்னு கேட்க மாட்டீங்களோ?
என்ன மரம் செடி கொடிகள் பூச்சிகள் இல்லைன்னா கிராமத்துல பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறத பத்தி ரிசர்ச் பண்ண வந்திருப்பீங்க.
அதான் இல்ல, நீ மட்டும் பயப்பட மாட்டேன்னு சொன்னேனா எதை பத்திங்கிற உண்மையை நான் உன்கிட்ட சொல்றேன்.
பயப்பட மாட்டேன், சொல்லுங்க.
Are you sure?
Yes, I am sure.
நான் இந்த ஊருக்கு வந்திருக்கிறது இந்த பேய் பிசாசு ஆவி அமானுஷ்யம் இத பத்தியெல்லாம் ரிசர்ச் பண்ணி அது ஒரு படமா எடுக்கிறதுக்காக தான்.
ஆ,
ம் ம்
நிஜமாவே வித்தியாசமான ஆராய்ச்சி தாங்க.
சரி, அப்படி எடுத்த படத்தை நீங்க என்ன பண்ணுவீங்க?
அந்த படத்தை ஜெர்மனில இருக்கிற வேர்ல்ட் லெவல் சென்டருக்கு அனுப்பி வச்சேன்னு வச்சுக்கோ, அது அவங்களுக்கு ஓகேனா இங்கிலீஷ் சேனல்ல ஒளிபரப்புவாங்க.
ரொம்ப த்ரில்லிங்காவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்குமே.
அதே சமயத்துல ஆபத்தும் இருக்கு.
ம், பேய் பிசாசுகளை பத்தி ஆராய்ச்சி பண்ண நாவலூருக்கு வந்து சந்திச்ச முதல் ஆளே ஒரு பூதங்கிற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சா? ஆமாக்கா, நீங்க நாவலூர் கிராமத்தை தேர்ந்தெடுத்து வந்ததுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
என்னோட அனுபவத்துல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு கிராமத்திலையும் கண்ணுக்கு தெரியாத மர்மமோ இல்ல இந்த ஆவி பேய் சம்பந்தப்பட்ட அமானுஷ்யமோ கண்டிப்பா இருக்கு.
அப்படின்னா இந்த ஊர்லயும் நீங்க சொல்ற மாதிரி இருக்குமா?
நிச்சயமா இருக்கும். நான் போற ஊர்ல எல்லாம் இந்த பேய் பிசாசுங்க எனக்காக காத்துட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னு வையேன், நான் இருக்கிற இடத்துக்கு வந்துடுங்க. அப்படிப்பட்ட ராசி என் ராசி.
பயங்கரமான ராசிதான்.
ஹேய்.
இந்தாங்க அம்மா.
சொல்லுங்க.
இந்த ஊரையும் பிடிச்சிருக்கு, உங்க வீட்டையும் பிடிச்சிருக்கு. உங்க வீடு அரண்மனை மாதிரி ரொம்ப அழகா இருக்குமா.
அரண்மனை மாதிரி என்ன, அரண்மனையே தான். நாங்க அந்த காலத்து ஜமீன்தார் வம்சம். நாங்க ஜமீனா இருக்கும்போது இந்த சுத்துப்பட்டு இருபத்தி ரெண்டு கிராமமும் எங்களுடைய தான். சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்த மன்னராட்சி ஒழிப்பால அதிகாரமும் போச்சு, நில உச்சவரம்பு சட்டத்தால எங்க ஆஸ்தியும் போச்சு.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க, எங்க பெரியப்பா சித்தப்பா எல்லாரும் கூட்டு குடும்பமா இந்த வீட்டுல தான் கலகலப்பா வாழ்ந்தோம்.
எங்க எல்லா குடும்பத்துக்குமே லதா தான் ஒரே பெண் வாரிசு. அவ மேல அளவு கடந்த பாசம் வச்சிருந்தோம். ஆனா அவ ஒரு நாள் எங்க எல்லாரையும் சபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டே போயிட்டா. அவ மட்டும் போகாம இருந்திருந்தானா கயல்விழி செத்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இத்தனை உயிர்கள் போயிருக்க வேண்டிய தேவைகளும் இல்ல. நீங்களும் இங்க வந்திருக்க வேண்டியதில்ல.
சரி, நடந்தது நடந்து போச்சு. இனிமே ஏன் கவலைப்படுறீங்க? அதான் விஷயம் முடிஞ்சு போச்சு இல்ல. எல்லாரும் சந்தோஷமா இருங்க. அப்ப நான் புறப்படுறேன்.
கொஞ்சம் பொறுங்க பண்ணிக்கிறேன், பெரியப்பா வந்துருவாரு, அவர்கிட்ட சொல்லிட்டு புறப்படலாம். பெரியப்பா வந்துட்டாரு, இருந்து பார்த்துட்டு போலாம்.
ம்,
பெரியப்பா.
டேய், நீ எதுக்குடா இங்க வந்த? உன்னை யாரா இங்க வர சொன்னது? இங்க விழுற சாவு பத்தாதுன்னு விதி உன்னை இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கா. சொல்றா.
இல்ல பெரியப்பா, இனிமே இந்த வீட்டுல எந்த சாவும் விழாது.
என்ன ஜோசியம் சொல்றியா? மந்திரவாதி பூஜை பண்ணும் போது யாக குண்டம் அணைஞ்சு போச்சுடா. அவர் சோழிய போட்டு பார்த்தாரு. உங்க குடும்ப ரத்தம் இந்த மண்ணில் சிந்துறதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொன்னாரு.
மன்னிக்கணும், இனி எந்த ரத்தமும் இந்த பூமியில விழ வாய்ப்பே இல்லை.
ராஜேஷ், இவருக்கு நம்ம பிரச்சனை எல்லாம் எப்படி தெரியும்? இவரு
பெரியப்பா, இவர்தான் உன்னிகிருஷ்ண பணிக்கர், மிகப்பெரிய மந்திரவாதி.
ஓஹோ, வணக்கம்.
ம்,
பெரியப்பா, இவர்கிட்ட நம்ம கயல்விழி பிரச்சனையை பத்தி சொல்லி இங்க கூட்டு வந்திருக்கேன். வந்து பார்த்தவரு நேத்து ராத்திரியே பாழடைஞ்ச வீட்டுக்கு போய் பூஜை பண்ணி கயல்விழி ஆவிய ஒரு மரப்பாச்சி பொம்மையில பிடிச்சு அடைச்சு ஊர் எல்லையில இருக்கிற புளிய மரத்துல வச்சு ஆணி அடிச்சிட்டாரு.
நிஜமாவா சொல்ற?
ஆமாம் பெரியப்பா, நானும் கூட தான் இருந்தேன். கயல்விழி ஆவியால இனிமே எந்த தொந்தரவும் இருக்காது.
ஆமாங்க, எந்த வித கட்டுக்கும் அடங்காத அந்த ஆவியை நான் அடக்கிட்டேன். நீங்க இனிமே தைரியமா இருக்கலாம்.
என்னால நம்பவே முடியலையே.
நான் கூட முதல்ல நம்பலீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊர் மக்கள் ராஜேஷ், ராமலிங்கம், முனுசாமி எல்லாருமே பக்கத்துல இருந்து பாத்திருக்காங்க.
ஆமாங்க ஐயா, கயல்விழியோட ஆவி ஒரு ஒளியா மாறி மரப்பாச்சி பொம்மைக்குள்ள போறத நான் பார்த்தேங்க ஐயா. ஏ முனுசாமி, சொல்லுடா ஐயா கிட்ட.
ஆமாங்க ஐயா, நானும் பார்த்தேன்.
அப்ப ஏன் யாக குண்டம் அணைஞ்சது? உங்க குடும்பத்திலிருந்து ரத்தம் சிந்துறதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு அந்த மந்திரவாதி சொன்னாரே.
நாங்க கழல்விழியை பிடிச்சதுனால உங்க யாக குண்டு அணைஞ்சிருக்கலாம். அதை அபசகரமா நினைச்சு சோழி போட்டதுல கணக்கு தப்பா வந்திருக்கும். அதனால மந்திரவாதி உயிர் பலி விழுன்னு தவறுதலா சொல்லியிருக்கலாம்.
அப்போ அப்படிலாம் நடக்காதுன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா நடக்காது. அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. இனி நீங்க தைரியமா இருக்கலாம்.
இல்ல, இது வருஷக்கணக்கான பிரச்சனை. இப்ப திடீர்னு நீங்க வந்து இப்படி சொல்ல போய்.
என்னடா சங்கரா வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு? பணிக்கருக்கு நம்ம மேல என்ன பகையா? அவர் ஏன் போய் சொல்ல போறாரு?
என்னங்க, எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு முடிவு இருக்கும். இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல முடிவு கிடைச்சதா நினைச்சுக்கங்களேன்.
ம், என்னவோ நீங்க எல்லாரும் சொல்லும் போது இது உண்மையா இருக்கணும்னு என் மனசு ஏங்குது.
உண்மைதான், என்ன நம்புங்க.
ம், நம்புறேன், மனப்பூர்வமா நம்புறேன். மறுபடியும் இந்த வீட்டுல இப்பதான் சந்தோஷம் வந்த மாதிரி இருக்கு.
உண்மைதான் பெரியப்பா, நான் இப்பவே போய் அம்மா, அப்பா, சித்தப்பா எல்லாரையும் அழைச்சிட்டு வரேன்.
சரிப்பா, போயிட்டு வா.
இன்னொரு விஷயம், நாளை தள்ளி போடாம உடனே அந்த குட்டிச்சவர் இடிச்சு அங்க ஒரு கோயிலை கட்டி தெய்வம் குடிகொண்டா அங்க எந்த ஆவியும் அண்டாது.
அதுக்கு என்ன, உடனடியா அந்த மண்டபத்தை இடிச்சிட்டு உடனே அங்க கோயில் கட்ட ஏற்பாடு பண்றேன்.
ரொம்ப சந்தோஷம். அப்ப நான் கிளம்புறேன்.
நல்லதுங்க.
நான் வரேம்மா.
பெரியப்பா, பணிக்கிற ட்ரெயின் நிறுத்தி விட்டுட்டு நானும் அப்படியே ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம், ஆ சரிப்பா, போயிட்டு வா.
வரேன் பெரியம்மா, வரேன் பாட்டி.
சரி.
சரிப்பா.
இந்தாங்க.
பிரகாஷ் என்ன பண்றான்?
உள்ள ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தா வெளியில கிளம்புவான்னு நினைக்கிறேன்.
டவுனுக்கு போனால் என்கிட்ட சொல்லிட்டு போக சொல்லு, பேங்க்ல ஒரு வேலை இருக்கு.
சரிங்க, நீங்க சீக்கிரம் குளிச்சுட்டு சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் ராசாத்தி வீடு வரைக்கும் போகணும்.
ஆமாம், அங்கே போய் உட்காந்து கூடி கூடி பேசி பொண்ணை இழந்தவன் மனசை இன்னும் ரணப்படுத்துங்க.
ரணப்படுத்துறதுக்காக நான் அங்க போகலைங்க. ராசாத்தி ஞாபகத்தை பொண்ணு தாயி கொஞ்சமாவது மறக்கணுமே, அதுக்காகத்தான் போய் உட்கார்ந்து பேச்ச மாத்தி அவன் மனசை தேத்தலான்னு தான் அங்க போறேன்.
அது சரி, அல்பாயுசில் போனவன் அழுதா மட்டும் வந்துடுவா போற.
என்ன விதியோ என்ன வாழ்க்கையோ.
இதானே? எவ்வளவு தூரம்? இதுவா உலகநாதன் வீடு?
ஆமாக்கா, உள்ள போலாம் வாங்க.
ம். வாவ்.
ம், என்ன மூசா, யார் இவங்க?
அக்கா, நீங்க பார்க்க வந்த ஐயா இவர்தான். சொல்லுங்க.
சார், என் பேரு தாரா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி எம்எல்ஏ ஃபோன் பண்ணி.
அடட, அந்த பொண்ணு நீ தானே?
ஆமாங்க.
உமையா, நான் ஒரு பொண்ணு அனுப்புகிறேன், பத்து பதினஞ்சு நாளைக்கு உங்கள் வீட்டில் வச்சுக்க முடியுமான்னு எம்எல்ஏ கேட்டார்.
ஆ
நானும் சரின்னு சொல்லிட்டேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு தாரா இவங்க தான்.
ம்
வணக்கம்மா.
ம் வணக்கம். தூரத்துலேருந்து உன்னை பார்க்கும்போது யாரோ பையன்னு நினைச்சேன். பக்கத்துல வந்தப்புறம் கூட வித்தியாசமே தெரியலையே.
படிச்சவங்க, டவுன்ல இருக்கிறவங்க இப்படிதாம்மா ட்ரெஸ் பண்ணிப்பாங்க.
அதுக்குன்னு இப்படியா ஆம்பளை பொம்பளைன்னு வித்தியாசம் தெரியாம?
சரி சரி, நீ ஒரு பட்டிக்காடுன்னு வந்ததும் வராதமா உங்ககிட்ட நிரூபிக்காத. பிரகாஷ் வாடா.
அப்பா, இந்த வரேன்ப்பா. அப்பா,
இவங்க எம்எல்ஏ அனுப்புன பொண்ணு பேரு
I'm Tara.
I am Prakash.
Hi.
என் பையன்மா
ஆஹா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
படிச்சுட்டு இருக்கேன், Information technology final year.
Wow, அப்ப ரொம்ப வசதியா போச்சு. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பீங்கல்ல?
கொடுத்துட்டா போச்சு.
பிரகாஷ், அவங்களுக்கு ரூமை கொண்டு போய் காட்டு.
அப்பா சரிப்பா.
நீ சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடி ஆகுமா, டிஃபன் சாப்பிடலாம்.
Okay sir.
இந்தாங்கக்கா. ஐயா, நான் கிளம்புறேங்க.
எங்க கிளம்புற? நீயே இரு, டிஃபன் சாப்பிட்டு போயிடலாம்.
இல்லையா?
இல்லையாவா, நிறைய டிஃபன் இருக்கு, சாப்பிட்டு போயிடலாம்.
மூசா இருந்து சாப்பிட்டு போ.
ம்
வாங்க.
ஆ. ம்
ஆமா, என்ன தகவல் வேணும்?
ம்
எதை பத்தி ஆராய்ச்சி பண்ண போறீங்க?
பேய் பிசாசுகளை பத்தி தான்.
பேய் பிசாசு பத்தியா?
ஆமா, இந்த உலகத்துல பாதி பேர் பேய் பிசாசுங்க இருக்குன்னு சொல்றாங்க, பாதி பேர் இல்லைன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை? அப்படி ஒண்ணு நிஜமாவே இருக்கா இல்லையான்னு எனக்கு கிளியர் கட்டா தெரியணும். அது மட்டும் தெரிஞ்சிடுச்சுன்னா நான் அதை அப்படியே உலகத்துக்கெல்லாம் தெரிவிச்சிடுவேன். அதுக்காக தான் இந்த ஆராய்ச்சி ஆரம்பிச்சேன்.
இல்லைங்க, எவ்வளோ சப்ஜெக்ட் இருக்கும்போது இதை போய் ஏன் எடுத்தீங்க?
ஏன் இதை ஆராயக்கூடாதா?
ஆராயலாம், ஆனா
என்ன ஆனா உங்களுக்கு பயமா இருக்கா?
பயமா எனக்கா? சே சே, நேவர்.
அப்போ என் கூட வந்து இந்த ஆராய்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
தாராளமா வாங்க.
ம்.
ம்.
எங்களின் முதல் வெற்றியே ராசாத்தி எனும் ரத்த காட்டேரியே, வா. உன் தலைவன் முகாம்போ அழைக்கிறேன், வெளியே வா, எழுந்து வா.
வணங்குகிறேன் மொகாம்போ.
இவன் அகோரன், இவள் துர்முகி. மனுஷியாக நீ மடிந்து போனாலும் இரத்த காட்டேரியாய் நீ இப்பொழுதுதான் அவதரித்திருக்கிறாய். நம் இனத்தில் மரணம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நீ வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். எமக்கு இருக்கும் சகல சக்திகளும் உமக்கும் இருக்கிறது. பூமியை பிளந்து வரும் பொழுதே அதை நீ உணர்ந்திருப்பாய். அந்த சக்திகளை கொண்டு நமது இனத்தை பெருக்குவதே குறிக்கோளாக இருக்க வேண்டும்.
உத்தரவு மொகாம்போ.
மற்ற விஷயங்களை உனக்கு துர்முகி விளக்குவாள்.
ம்.
இப்பொழுது விடியும் நேரம் வந்துவிட்டது. இருப்பிடம் செல்வோம், வா.